அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போகும் ஆத்திச்சூடி கதை சான்றோர் இனத்து இரு. அறிவு ஒழுக்கங்கள் நிறைந்த பெரியவர்களுடன் சேர்ந்து இருக்க வேண்டும். இதன் பலனை எடுத்து கூறும் ஒரு அருமையான கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். செம்பகவனம் என்னும் நகரத்தில் நவீன் என்ற இளைஞன் வாழ்ந்தான். அவன் புத்திசாலி. ஆனால் சில தவறான நண்பர்களின் பாதிப்பால் நேரத்தை வீணடித்து சமூகப் பணிகளில் ஈடுபடாமல் இருந்தான். ஒருநாள் நகரத்தில் சுற்றுச்சூழல் மாசு அதிகரித்து மக்கள் துன்பப்படத் தொடங்கினர். அப்போது நவீனின் ஆசிரியர் அவனை பார்த்து கூறினார், நவீன், நல்ல சான்றோர்களுடன் பழகி அவர்களின் நெறியை பின்பற்றினால் நீ சமூகத்திற்கே ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குவாய். அந்த வார்த்தைகள் நவீனின் மனதில் ஆழமாக பதிந்தன. அவன் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக் குழுவில் சேர்ந்து மரநடுதல், குப்பை அகற்றல், விழிப்புணர்வு இயக்கங்கள் போன்ற பணிகளில் முழுமையாக ஈடுபட்டான். சமூகத்தில் மக்கள் அவனை பார்த்து உணர்ந்தார்கள். அறிவு, ஒழுக்கம் நிறைந்த பெரியவர்களுடன் பழகினால் வாழ்க்கையில் பலன் கிடைக்கும். இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: நல்ல சான்றோர்கள் நம்மை உயர்வுக்கு கொண்டு செல்வார்கள். நல்ல சுற்றமும் நல்ல செயல்களும் தான் வாழ்வில் வெற்றியின் அடித்தளம். அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.